ஔவையாரின் ஆத்திச்சூடியை தெரிந்து கொள்வோமா? வாருங்கள். தர்மம் அதாவது அறம் எதுவோ அதை செய்ய விரும்பு, அறம் செய்ய விரும்பு. கோபம் வந்தால் அதை உடனே தணியச் செய், ஆறுவது சினம், கொடுக்கக்கூடியதை ஒளித்து வைக்காதே. இயல்வது கரவேல், பிறர் கொடுப்பதை நீ தடுக்காதே, ஈவது விலக்கேல். உன்னிடம் உள்ளதை நீயே விளம்பரம் செய்து கொள்ளாதே, உடையது விளம்பேல். முயற்சியை என்றும் கைவிடாதே, ஊக்கமது கைவிடேல், கணக்கையும் இலக்கணத்தையும் இகழாமல் கற்றுக்கொள். எண் எழுத்து இகழேல், பிறரிடம் கேட்பது இழிவாகும், ஏற்பது இகழ்ச்சி. பிறருக்கு கொடுத்துவிட்டு பிறகு நீ சாப்பிடு, ஐயமிட்டு உண். உலகத்தை புரிந்து கொண்டு செயல்படு, ஒப்புரவு ஒழுகு. படிப்பதை விடாதே, ஓதுவது ஒழியேல், பொறாமை வார்த்தைகளை பேசாதே. ஔவியம் பேசேல், அதிக லாபத்தை மனதில் வைத்துக்கொண்டு தானியங்களை குறைக்காதே. அக்கம் சுருக்கேல், பார்த்தது ஒன்று பேசுவது வேறொன்று என்று வாழாதே. கண்டொன்று சொல்லேல், ம என்ற எழுத்து மா, மீ, மீ போன்ற மற்ற எழுத்துக்களை தன்னோடு சேர்த்து கொண்டு அர்த்தமுள்ள சொற்களை கொடுக்கிறது. அதுபோல நீயும் உன் சொந்தங்கள் தனியாக பிரகாசிக்க முடியாவிட்டாலும் உன்னோடு சேர்த்து கொண்டு அவர்களது வாழ்க்கைக்கு அர்த்தம் கொடு. ம போல் வளை, சனிக்கிழமை எண்ணெய் தேய்த்து தலைக்குளி. சனி நீராடு, இனிமையாக பேசு, நயம்பட உரை, வெற்றிடம் அதிகமாக இருக்கும்படி வீட்டை கட்டாதே. இடம்பட வீடு எடேல், நட்புக்கு ஆசைப்படுபவரின் குணத்தை தெரிந்து கொண்டு பிறகு நட்பு கொள். இணக்கம் அறிந்து இணங்கு, தாய் தந்தையை நீ காப்பாற்று. தந்தை தாய் பேண், ஒருவர் செய்த உதவியை மறக்காதே, நன்றி மறவேல். அந்தந்த காலத்தில் செய்ய வேண்டியதை செய், காலத்தில் பயிர் செய். பருவத்தே பயிர் செய், பிறர் நிலத்தை பிடுங்கி அதில் வாழாதே. மன்று பறித்து உண்ணேல், பொருத்தமில்லாத காரியங்கள் செய்யாதே. இயல்பு அலாதன செயேல், பாம்புகளை பிடித்து விளையாடாதே, விஷமுள்ளவர்களோடு ஜாக்கிரதையாக இரு. அரவம் ஆட்டேல், இலவம் பஞ்சு மெத்தையில் தூங்கு, இலவம் பஞ்சில் துயில். ஏமாற்றும்படியாக கபடமான சொற்களை பேசி ஏமாற்றாதே, வஞ்சகம் பேசேல். இழிவான காரியங்கள் செய்யாதே, அழகு அலாதன செயேல், இளமை காலத்தில் கல்வியை கற்றுக்கொள், இளமையில் கல். அறம் என்ற தர்மத்தை மறக்காதே, அரணை மறவேல், நீண்ட நேரம் தூங்காதே. அனந்தல் ஆடேல், கடிந்து பேசாதே, கடிவது மற பிற உயிர்களை காப்பதே விரதம். காப்பது விரதம், உன்னுடைய பொருள் பிறருக்கு பயன்படும்படி வாழ். கிழமைப்பட வாழ், கீழ்த்தரமான குணத்தை விலக்கு, கீழ்மை அகற்று. உன்னிடமுள்ள நல்ல குணங்களை விட்டு விடாதே, குணமது கைவிடேல். நல்லவர்களோடு நட்பு கிடைத்த பின் அவர்களை விட்டு நீங்காதே. கூடி பிரியேல், அடுத்தவர்களுக்கு கேடு செய்வதை விட்டுவிடு. கெடுப்பது ஒழி, கற்றவர்கள் பேசுவதை காது கொடுத்து கேள். கேள்வி முயல், உனக்கு தெரிந்த தொழிலை பிறருக்கு கற்றுக்கொடு. கைவினை கரவேல், கொள்ளை அடிக்காதே, கொள்ளை விரும்பேல். குற்றமான விளையாட்டுகள் செய்யாதே, கோது ஆட்டு ஒழி, சட்டத்திற்கு கட்டுப்பட்டு நில். சக்கர நெறி நில், அறிவாளிகள் கூட்ட.